சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. நண்பர்களாகிய அனைவருக்கும் வணக்கமுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து ராசி நவாம்சம், இதன் வித்தியாசங்கள் என்ன, இதன் வேறுபாடுகள் என்ன, இது எவ்வாறு மனித வாழ்க்கையில் செயல்படும், ஒரு மனிதனுக்கு எவ்வாறு இது செயல்படும் அப்படிங்கிறத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். சரிங்களா? ராசி கட்டம் அப்படிங்கிறது ஒரு நாளின் கோச்சாரம். அதாவது ஒரு ஜாதகர் வந்து பிறந்த நாளில் கிரக நிலவரங்கள் வானில் எப்படி அமைந்துள்ளதோ அதை வந்து கோச்சாரம், அதுதான் அவரோட ஜாதகமாக ஆக்கப்படும். சரிங்களா? பட் இன்னைக்கு வந்து ஒரு கோச்சாரம் அப்படிங்கிறது வந்து அவருக்கு இன்னைக்கு ஏஜ் என்ன, அவரோட இன்னைக்கு வயசு என்ன அப்படிங்கிறத வச்சு இன்றைய நாள் அப்படிங்கிறது கோச்சாரமாக வந்து அமையும். சரிங்களா? பிறந்த நாளில் உள்ள வான் நிலவரங்கள் தான் வந்து சுய ஜாதகம் அப்படிங்கிறது. சரிங்களா? இது வந்து வெளித்தோற்றம். சரிங்களா? வெளித்தோற்றம், ஒருத்தரோட வந்து அணுகுமுறை, அட்டிடியூடு. சரிங்களா? அவரோட ஆம்பிஷன். சரிங்களா? அவரோட ஒரு இமேஜினேஷன், வெளி உலகத்துக்காக ஒரு சமுதாயத்திற்காக ஒரு இமேஜினேஷன் அப்படிங்கிறது மேலோட்டமாக வந்து தான் இவர் தான், தான் நல்லவர் தான் அப்படிங்கிற ஒரு தன்னை வருத்தி ஒரு வெளித்தோட்டத்தில் வந்து ஒரு வெளி இமேஜினேஷன் அப்படிங்கிறது கொடுத்துட்ருப்பார். சரிங்களா? தான் ஒரு நல்லவர் தான் அப்படிங்கிற மாதிரி தன்னை ஒரு அடையாளப்படுத்தி உருவகப்படுத்தி சமுதாயத்திற்கு காட்டிகிட்டே இருக்கிறதா வந்து ராசி தோற்றம். சரிங்க? ராசி தோற்றம். அப்புறம் வந்து உள் தோற்றம், அதாவது வந்து இன்டர்னலாக. சரிங்களா? இன்டர்னலாக வந்து ஒரு கேரக்டர் அப்படிங்கிறது வந்து நவாம்சம். சரிங்களா? அவர் உண்மையிலேயே யார், அவரோட அக ஆழத்தில் அவர் எப்படி செயல்படணும்னு விரும்புகிறாரு. சரிங்களா? அவர் உண்மையிலேயே வந்து எந்த மாதிரியான நபர் அப்படிங்கிறது வந்து நவாம்ச கட்டம் தான் சொல்லும். சரி, இதுதான் வந்து திருமணத்துக்கு, இதனால தான் திருமணத்தில் வந்து நவாம்சம் அப்படிங்கிறது மெயினாக பார்க்குறோம். சரிங்களா? நவாம்சத்தில் வந்து திருமணம் அப்படிங்கிறது வந்து அவரோட எதிர்பார்ப்புகள். சரிங்களா? அனைத்து எதிர்பார்ப்புகளுமே வந்து எக்ஸ்பெக்டேஷன் அப்படிங்கிறது, எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது வந்து நவாம்ச கட்டத்தில் தான் வந்து துல்லியமாக வந்து இருக்கும். சரிங்களா? ராசி கட்டம் அப்படிங்கிறது மேலோட்டமான ஒரு இமேஜினேஷன் தான் சமுதாயத்திற்காக மக்கள், நான் இவர் தான், நான் இப்படி தான் இருந்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஆக்டிங் அப்படிங்கிறது வந்து கொடுத்துட்ருக்கு. சரிங்களா? ஆக்டிங் அப்படிங்கிறது வந்து கொடுத்துட்ருப்பார் ஜாதகர். அது ஆக்ஷனாக இருக்கலாம், சரிங்களா? அவர் ஒருத்தரோட செயல்பாடாக இருக்கலாம், ஒருத்தரோட தொழில் பற்றிய விருப்பங்களாக இருக்கலாம், சரிங்களா? அவரோட செயல்பாடுகள் என்னென்ன அப்படிங்கிறது வந்து உண்மையிலேயே வந்து நவாம்ச கட்டம் தான் வந்து சொல்லும். சரிங்களா? இது வந்து ஜாதகருக்கு வந்து நவாம்சம் அப்படிங்கிறது வந்து அனைவருக்குமே வந்து திருமண வாழ்க்கையை வந்து சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அது உண்மைதான். திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சொல்லுவது என்பது உண்மைதான். ஏன்னா ஒருத்தரோட வந்து எக்ஸ்பெக்டேஷன் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது நவாம்ச கட்டத்தில் தான் வந்து துல்லியமாக இருக்குன்னு சொன்னேன். அவர் திருமணம் பற்றி, அதாவது மனைவி எப்படி அல்லது கணவன் எப்படி அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள், சரிங்களா? திருமண வாழ்க்கையில் வந்து அவர் எப்படி வந்து செயல்படுவார் அப்படிங்கிறது ஒரு ஜாதகரோட செகண்ட் பார்ட்டு. சரிங்களா? செகண்ட் பார்ட், அவரோட லைஃப்பில் செகண்ட் பார்ட் அப்படிங்கிறத வந்து நவாம்சம். சரிங்களா? 30 வயசுக்கு மேலே திருமணம் ஆகலினா 30 வயசுக்கு மேலே, திருமணம் காலதாமதமாக ஆச்சுன்னா 30 வயசுக்கு மேலே வந்து நவாம்சம் ஆக்டிவ் ஆக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? திருமணம் ஆனாலுமே ஆகாட்டியுமே வந்து நவாம்சம் அப்படிங்கிறது 30 வயசுக்கு மேலே வந்து ஆக்டிவ் அப்படிங்கிறது வந்துடும். சரிங்களா? அவரோட வந்து என்றைக்குமே ஒரு குழந்தைத்தனமாக ராசி கட்டத்தோட ஒரு போலித்தனமான ஒரு இமேஜினேஷன் அப்படிங்கிறது சமுதாயத்துக்கு கொடுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்க மாட்டார். சரி, உண்மையிலேயே தான் யார் அப்படிங்கிற அகத்தேடுதல் அப்படிங்கிறத வந்து உள்ளே போயிடுவார். சரிங்களா? 30 வயசுக்கு மேலே உண்மையிலேயே வந்து தன்னோட விருப்பங்கள் என்னென்ன, தன்னோட தேடுதல்கள் என்னென்ன, தான் எதை நோக்கி வந்திருக்கிறோம், உண்மையிலேயே தான் யார், இதை நோக்கிய பயணங்கள் அப்படிங்கிறத வந்து செகண்ட் பார்ட் அப்படிங்கிற 30 வயசு 35 வயசுக்கு மேலே வந்து ஜாதகர் பயணிக்க ஆரம்பிச்சிருவார் செகண்ட் பார்ட்டில். சரிங்களா? அது யார் ஊர் உலகம் என்ன சொன்னாலுமே, குடும்பத்தில் வந்து யார் என்ன சொன்னாலுமே 30 வயசுக்குள்ளதான் வந்து அந்த உலகத்திற்காக ஒரு முகமூடியை போட்டுட்டு செயல்பட்டு இருக்கிறதெல்லாம் வந்து ராசி கட்ட நிலைகள் தான். சரிங்களா? இந்த 30 35 வயசுக்கு மேலே வந்து அதாவது வந்து தன் முகமூடியை கழட்டி வச்சுட்டு தன் உண்மையிலேயே யார் அப்படிங்கிற நவாம்ச கட்டத்தோட நிலைகளின்படி அவர் வந்து செயல்பட ஆரம்பிச்சிருவார். சரிங்களா? இதுதான் வந்து செகண்ட் பார்ட். அதாவது திருமணம் ஆனால், திருமணம் ஆனதுக்கு பின்னாடி, சரிங்களா? ஒரு 20 25 30 வயசு திருமணம் ஆகுது அப்படின்னா திருமணம் ஆனது பின்னாடியே வந்து இந்த அவரோட உண்மையான எக்ஸ்பெக்டேஷன் அப்படிங்கிறத நோக்கி வந்து ஜாதகர் வந்து வெளிப்படுத்துவார். சரிங்களா? திருமணம் ஆகாமல் இருந்தால் 30 35 வயசுக்கு மேலே. சரிங்களா? அப்புறம் வந்து ஜாதகர் வந்து ஒருத்தரோட லக்னம், சரிங்களா? ஒருத்தரோட லக்னம் அப்படிங்கிறது வந்து எடுத்துக்காட்டாக மிதுன லக்னம் எடுத்துக்கலாம், சரிங்களா? மிதுன லக்னம் எடுத்துட்டா வந்து அது கிரியேட்டிவிட்டி அப்படிங்கிற மைண்டை கொடுக்கும், சரிங்களா? படிக்கலினாலுமே புதனோட கல்வித்திறம் அப்படிங்கிறது வந்து இவங்ககிட்ட அதிகமாக இருக்குது. கிரியேட்டிவிட்டி அப்படிங்கிறத வந்து இவர் வந்து அதிகமாக படைப்பாற்றல் அப்படிங்கிறது இவர்கிட்ட இருக்குது, சரிங்களா? இதே வந்து நவாம்சத்தில் வந்து அவருக்கு வந்து மகர லக்னமாக அமைஞ்சதுன்னா, சரிங்களா? மகர லக்னமாக அமைஞ்சதுன்னா, ராசி கட்டத்தில் வந்து மிதுன லக்னமாக இருந்து நவாம்ச கட்டத்தில் மகர லக்னமாக அமைஞ்சது அப்படின்னா இவர் கிரியேட்டிவிட்டி அப்படிங்கிறத செய்வார். இவர் நல்ல ஒரு சிந்தனை திறன் உள்ளவர், இவர் வந்து படைப்பாற்றல் உள்ளவர், சரிங்களா? இவர் வந்து ஒரு ஒரு இணைப்பு, அதாவது வந்து மிதுனம் அப்படிங்கிறது வந்து ஒரு இணைப்பு ராசி, சரிங்களா? இவர் வந்து ஒரு தொலைத்தொடர்பு, இந்த மாதிரி தொடர்புகளில் வந்து அதிகமான ஒரு திறனுள்ள நபராக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி மேலோட்டம் வந்து தெரியும், தன்னை காட்டிக்குவார், சரிங்களா? தான் வந்து ஒரு தகவல் தொடர்பு உள்ள ஒரு நல்ல செய்தி சொல்லக்கூடிய ஒரு ஆட்கள் அப்படிங்கிற மாதிரியே வெளிப்பக்க ஒரு இதில் வந்து காட்டிகிட்டு இருப்பார். நான் ஒரு படைப்பாளி, தான் வந்து ஒரு நல்லவர், சரிங்களா? தான் ஒரு நல்லவர் அப்படிங்கிற மாதிரி அதாவது வந்து காட்டிகிட்டு இருப்பார். இதே வந்து நவாம்சத்தில் வந்து மகர லக்னமாக அமைஞ்சது அப்படின்னா வந்து இது வந்து அகமா, சரிங்களா? அகமா அந்த நம்ம நவாம்ச லக்னத்தில் வந்து என்ன கிரகம் இருக்குதோ அது சார்ந்த சிந்தனைகள், அதுதான் அவரோட உண்மையாக இருக்கும். சரி, மேலோட்டமாக சமுதாயத்துக்கு நான் இவர் தான், நான் நல்லவர் தான் அப்படிங்கிற மாதிரி காட்டிகிட்டு இருந்தாலுமே நவாம்சத்தில் வந்து மகர லக்னமாக அமைஞ்சு அல்லது கும்ப லக்னமாக அமைஞ்சு, அதை பாவத்துவமான லக்னமாக அமைஞ்சு அந்த லக்னத்துலேயும் வந்து ஏதாவது பாவகிரகங்கள் இருந்ததுன்னா, சரிங்க, பாவகிரகங்கள் இருந்தது அப்படின்னா கும்பம்னு எடுத்துக்கலாம். கும்ப ராசியில் வந்து மிதுன லக்னமாக அமைஞ்சு நவம்சத்தில் கும்ப லக்னமாக அமைஞ்சதுன்னா வெளிப்பக்கத்துக்கு தான் நல்லவர் அப்படிங்கிற மாதிரி காட்டினாலும் உள், அதாவது உள் அகமாக வந்து அவர் வந்து அதாவது எதுக்குமே வந்து வளைந்து கொடுக்காத தன்மை, சரிங்க, தனக்குத்தான் முக்கியத்துவம் கொடுத்து ஒரு நேராக பயணிக்கக்கூடிய, யாருக்கும் கட்டுப்படாமல் வளைந்து கொடுக்காத ஒரு மனிதராக இருப்பார், சரிங்களா? ஆனால் சமுதாயத்துக்கு வந்து தான் ஒரு வளைந்து கொடுக்கக்கூடிய, அனைவருக்குமே வந்து கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு கிரியேட்டிவ் திறன் உள்ள ஒரு படைப்பாற்றல் உள்ள ஒரு முக்கியமான நபர் அப்படிங்கிற மாதிரி வெளிப்பக்கம் நான் இவர் தான், இந்த மாதிரி தான் நான் வந்து இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி போலித்தனமான ஆக்டிங் அப்படிங்கிறத வந்து கொடுத்துட்டு இருப்பார். நவம்சத்தில் வந்து கும்பலக்கணமாக அமையும் போது இந்த மாதிரி இருப்பார், சரிங்களா? அதாவது கும்பலக்கணமாக இருக்கும்போது தான் யார் சொல்கிறது கேட்காத மாதிரி, சரிங்களா? இதை யார் சொல்கிறது கேட்காத மாதிரி, தனக்கு தன்னோட உணர்வுகளுக்குமே தனக்குமே முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி, தனக்கு எதுவுமே தெரியாட்டியும் அனைத்தும் தெரிஞ்ச மாதிரி, சரிங்களா? அதாவது வந்து அதிகமான ஒரு ஒரு செல்வத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய, அதாவது ஏதோ ஏதோ குறுக்கு வழியிலாக இருந்தாலுமே அதை பற்றி கவலைப்படாமல் அந்த செல்வத்தை வந்து அடைய, சரிங்களா? அந்த செல்வத்தை அடைய அதிகமான பிரயாசை உள்ள நபராக வந்து இருப்பார், சரிங்களா? இதே வந்து அம்சத்தில் வந்து தனுசு லக்கணமாக அமைஞ்சதுன்னா, நவாம்சத்தில் வந்து ராசியில் வந்து மிதுன லக்கணமாக இருந்து நவாம்சத்தில் தனுசு லக்கணமாக அமைஞ்சதுன்னா அவர் வந்து ஆன்மீக கிரியேட்டிவிட்டி, சரிங்களா? ஆன்மீகத்தில் ஒரு கிரியேட்டிவிட்டி, அதாவது ஸ்பிரிச்சுவல் அப்படிங்கிற ஆன்மீகத்தில் வந்து அவர் ஒரு படைப்பாற்றல் திறமையை வெளிப்படுத்துவார். சரிங்க. அதாவது வந்து பக்தியான ஒரு இசையை அமைப்பது. சரிங்களா? பக்தி பாடல்கள் அப்படிங்கிறத வந்து உருவாக்குவது, பக்தியான மெலோடிகள் அப்படிங்கிறது, பக்தியான கவிதைகள் அப்படிங்கிறது, கதைகள் அப்படிங்கிறது, அதாவது ஆன்மீக கதைகள் அப்படிங்கிறது வந்து புனைவார், புனைவும் நபராக வந்து இருப்பார். சரிங்களா? இது வந்து ஒரு அவரோட வந்து உண்மையான திறனை வந்து வெளிப்படுத்துவார். உண்மையான ஒரு ஆன்மீகம் அப்படிங்கிறது வந்து அவர் ஒரு மனசாக ஒன்றி இந்த உலகம் வந்து எதை நோக்கி போனால் நன்மை அடையும் அப்படிங்கிறத மாதிரி அதை உண்மை நோக்கி தேடி மக்களுக்கு சொல்லக்கூடிய நபராக இருப்பார். சரிங்களா? அதாவது தனுசு லக்னமாக அமைஞ்சதுன்னா நவாம்ச கட்டத்தில். சரி, இதுதான் வந்து வித்தியாசங்கள். சரிங்களா? ராசிக்குமே நவாம்சத்துக்கும் உள்ள வித்தியாசங்கள். ராசி கட்டம் அப்படிங்கிறது வந்து ஒரு தற்போதைக்கு சமுதாயத்துக்காக ஒரு அப்பீரன்ஸ். சரிங்களா? ஒரு அப்பீரன்ஸ், ஒரு தோற்றத்தை கொடுக்கக்கூடிய வெளித்தோற்றம் அப்படிங்கிறத வந்து ராசி. நவாம்சம் அப்படிங்கிறது அவர் இண்டிவிஜுவலாக, அதாவது வந்து அவர் இன்டர்னலாக, எக்ஸ்டர்னல் அப்படிங்கிறது ராசி, இன்டர்னல் அப்படிங்கிறது வந்து நவாம்சம். அதுதான் வந்து உண்மையாக வந்து அவர் யார் அப்படிங்கிறத சொல்லக்கூடியது. இதுதான் ராசிக்கு நவாம்சத்துக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்பது. சரிங்களா? இதனால தான் திருமண வாழ்க்கைக்கு நவாம்சத்தை வந்து மெயினாக பார்க்குறாங்க. சரி, ஏன்னா அவர் வந்து எப்படி உள்ளவர், எப்படிப்பட்ட நபர், அவரை உண்மையாகவே எதை நோக்கி போகிறாரு, என்ன எதிர்பார்ப்புகள் வச்சிருக்காரு, எக்ஸ்பெக்டேஷன் அப்படிங்கிற என்ன எதிர்பார்ப்புகளை வச்சிருக்காரு அப்படிங்கிறதுனால தான் நவாம்ச கட்டம் திருமண வாழ்க்கைக்கு மெயினாக வந்து எடுத்துக்கிறாங்க. சரிங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்பில் நாம் சந்திக்கலாம். அனைவருக்கும் பொங்கல் நாள் வாழ்த்துக்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க.